வணக்கம் மற்றும் நமஸ்காரம். நான் டாக்டர் கஞ்சன் சிங், பாரத் ஹோமியோபதியில் உங்களை அனைவரையும் வரவேற்கிறேன். இன்று இந்த வீடியோவில் ஒரு சிறுநீரக நோயாளியின் மிகவும் பொதுவான கேள்வி குறித்து நான் உங்களுடன் பேசப் போகிறேன். அடிக்கடி ஓபிடியில் நோயாளிகள் வரும்போது அவர்கள் தங்கள் உணவு முறையை பற்றி மிகவும் கவலைப்படுகிறார்கள். அவர்கள் சொல்வது என்னவென்றால், மேம், நாங்கள் எதையும் சாப்பிடக்கூடாது என்று சொல்கிறீர்கள், அப்படி என்றால் எங்களுக்கு எது மீதம் இருக்கிறது? நாங்கள் ரொட்டி சாப்பிடுகிறோம், காய்கறி சாப்பிடுகிறோம், அப்படி என்றால் நாங்கள் அரிசி சாப்பிடலாமா? இன்று இந்த சேம் கேள்விக்காகத்தான் ஒரு சிறுநீரக செயலிழப்பு நோயாளி அல்லது நீங்கள் சிறுநீரக நோயாளி என்றால் நீங்கள் அரிசி, அதாவது சோறு சாப்பிடலாமா இல்லையா? பாருங்கள், நீங்கள் சோறு சாப்பிடலாம். ஆனால் இதில் எந்த வகை சோறு சாப்பிடலாம் என்பதும் உங்களுக்கான ஒரு கேள்விதான். பல நோயாளிகள் இருக்கிறார்கள். அவர்கள் கேட்கிறார்கள், நாங்கள் பிரவுன் ரைஸ் சாப்பிடலாமா அல்லது வெள்ளை அரிசி சாப்பிடலாமா? நீங்கள் சிறுநீரக நோயாளி என்றால் வெள்ளை அரிசி சாப்பிடுவதுதான் உங்களுக்கு சிறந்தது. ஏனெனில் நம் சிறுநீரகம் வேலை செய்யவில்லை என்றால் அது நம் சோடியம், பொட்டாசியம் மற்றும் குறிப்பாக பாஸ்பரஸ், புரோட்டீன் ஆகியவற்றையும் சமநிலைப்படுத்த முடியாது. வெள்ளை அரிசியில் சோடியம் குறைவாக இருக்கும், பொட்டாசியம் குறைவாக இருக்கும், பாஸ்பரஸும் குறைவாக இருக்கும். ஆனால் இதில் கார்போஹைட்ரேட்டுகள் அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் வெள்ளை அரிசியை எளிதாக சாப்பிடலாம். இரண்டாவது கேள்வி என்னவென்றால், நாங்கள் பிரவுன் ரைஸ் சாப்பிடலாமா? நீங்கள் சிறுநீரக நோயாளி என்றால் பிரவுன் ரைஸ் சாப்பிடவே கூடாது. ஏனெனில் இதில் பொட்டாசியம் அதிகமாக இருக்கும், பாஸ்பரஸும் அதிகமாக இருக்கும், அதே சமயம் இதில் சோடியமும் இருக்கும். இது உங்கள் அளவுகளை அதிகரிக்க செய்யும். அதனால் நீங்கள் அரிசி சாப்பிடலாம், ஆனால் வெள்ளை அரிசி மட்டும் சாப்பிடுங்கள். அதாவது வெள்ளை சோறு தான் எடுத்துக்கொள்ளுங்கள். ஆனால் உங்கள் சிறுநீரகம் ஏன் பாதிக்கப்பட்டது என்பதை அறிந்து கொள்வது மிகவும் முக்கியம். அது சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டதா? உங்கள் சிறுநீரகம் நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டிருந்தால் அரிசி அளவை முற்றிலும் நிறுத்திவிடுங்கள் அல்லது குறைத்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் அரிசியில் கார்போஹைட்ரேட் அதிகம் உள்ளது மற்றும் ஒரு நீரிழிவு நோயாளிக்கு அதிக அளவில் கார்போஹைட்ரேட் எடுத்துக்கொள்வது நல்லதல்ல. நீங்கள் அதிக அளவில் அரிசி சாப்பிடுகிறீர்கள் அல்லது கொஞ்சம் கூட அரிசி சாப்பிடுகிறீர்கள் என்றாலும் அது உங்கள் சர்க்கரை அளவை அதிகரிக்க செய்யும். அப்போது உங்கள் சர்க்கரை அளவு அதிகரிக்கும் இடத்தில் உங்கள் கிரியேட்டினின், யூரியா போன்ற அனைத்தும் மாற்றம் அடைந்ததாகவே தெரியும். அதனால் நீங்கள் அரிசி சாப்பிடலாம், ஆனால் குறைந்த அளவில் மட்டும் சாப்பிடுங்கள். கவனமாக இருங்கள். நீங்கள் ஒரு நீரிழிவு நோயாளி ஆதுஷ்டி இருந்தால் மற்றும் சர்க்கரை காரணமாக உங்கள் சிறுநீரகங்கள் சேதமடைந்திருந்தால் நீங்கள் அரிசி சாப்பிடக்கூடாது. இப்போது இன்னொரு கேள்வி வருகிறது, நாம் அரிசியை எப்படி சமைத்து சாப்பிட வேண்டும்? பாருங்கள், அரிசியை இரண்டு விதமாக நாம் சமைத்து சாப்பிடுகிறோம். ஒன்று, நாம் பிரஷர் குக்கரில் சமைத்து சாப்பிடுகிறோம். இரண்டாவது, நாம் பாத்திரத்தில் அதை கொதிக்க வைத்து சாப்பிடுகிறோம். நீங்கள் சிறுநீரக நோயாளி என்றால் பிரஷர் குக்கரில் சாதம் சமைக்க வேண்டாம். இது உங்கள் பிரச்சனையை அதிகரிக்கலாம். நீங்கள் பாத்திரத்தில் சாதத்தை நன்றாக கழுவி அதிகமான தண்ணீர் ஊற்றி கொதிக்க வையுங்கள். அதிகமாக இருக்கும் தண்ணீரை வெளியே கழிவாக விடுங்கள். எவ்வளவு ஸ்டார்ச் இருக்கிறதோ அந்த எல்லா பொருட்களும் வெளியேறிவிடும். அதனால் இது உங்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்தாது.
மாறாக இது உங்களுக்கு நன்மை தரும். ஆனால் நீங்கள் நீரிழிவு நோயாளி என்றால் எந்த விதமாகவும் சாதம் சாப்பிடுவதை தவிர்த்தவும். எனவே ஒரு சிறுநீரக செயலிழப்பு நோயாளி சாதம் சாப்பிடலாமா இல்லையா என்பதை நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இன்றைய வீடியோவில் இவ்வளவுதான். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை உங்கள் அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றிகள்.